ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலையே ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஜீரகம் வெங்காயம் போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டு முட்டை 2-3 முட்டையை போட்டு உடச்சி இதில் ஊற்றி இந்த மாதிரி பொரி பொரியாக வதக்கி வச்சுக்கிறணும். அதோட பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு என்ன காய் இருக்கோ அதை ஒரு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். அதையும் இதில் கொட்டி நல்லா கிளறணும். கிளறினோன்னே கொஞ்சம் கரம் மசாலா, சோயா சாஸ் கொஞ்சம், பெப்பர் தூள் கொஞ்சம், கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டால் ஸ்மெல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் உப்பு எல்லாம் போட்டு கிளறிட்டு ஆற வச்சுட்டு சாதம் வீட்டில் வடித்த சாதம் தான் கொஞ்சம் உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கிறணும் விதையாக. அதையும் அதில் போட்டு கிளறுனா ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சிப்ஸு வச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி lunch box ready friends. Bye.